எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளோட ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து உயரமாக வளர்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு மாதிரி யோசனை பண்ணுவாங்க. ஒரு வயசு இருக்கும், ஆனால் ஹைட் ஆகாமல் இருப்பாங்க. இது எல்லாமே 21 வயசுக்கு உட்பட்ட ஆண் பெண்களுக்கு மட்டும்தான் சொல்கிறேன். பெண்கள் வந்து அவ்வளோவா கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் ஆண்களுக்கு அது ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அந்த மாதிரியே இருக்கும். ஓகேங்களா? அது ஒரு 21 வயசுக்கு கீழே இருந்தீங்கன்னாக்கா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு மேலே இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணாலும் உங்களோட ஹைட்டு கொஞ்சம் கூட இன்க்ரீஸ் ஆகாது. ஓகேங்களா? சின்ன குழந்தைங்களுக்காக தான் நான் சொல்கிறேன், 21 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு. ஓகேங்களா? ரெண்டாவது, ஜீன்கள் வழியாகவும் சில பேர் வளராமல் இருப்பாங்க. ஆனால் நம்ம போதுமான முயற்சி எடுத்தோம்னாக்கா ஓரளவு இன்க்ரீஸ் ஆகலாம். நம்ம ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னாக்கா ஸ்கிப்பிங் பண்ணணும். ரெகுலராக நம்ம ஸ்கிப்பிங் செஞ்சுட்டு வரும்போது ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். இது வந்து தசைகளோட வளர்ச்சியை அதிகரிக்க செய்யுது. ஓகேங்களா? அதுக்கடுத்து நிறைய பால் குடிக்கணும். நிறைய பால்னா ரொம்ப இல்லை, காலையிலையும் ஈவினிங்கும் பால் குடிக்கணும். சரிங்களா? வைட்டமின் டி மற்றும் புரோட்டீன் ஆகிய 3 சத்துக்களும் பாலில் என்னென்ன இருக்குது? கால்சியம், வைட்டமின் டி மற்றும் புரோட்டீன் ஆகிய சத்து இருக்குது. உடலோட வளர்ச்சிக்கு வந்து இது ரொம்ப மஸ்ட்டு. நம்ம அதனால பாலை டெய்லி 2லேருந்து 3 டம்ளர் வரைக்கும் தாராளமாக குடிக்கலாம். அப்புறமா அந்த காலத்துலலாம் நிறைய பசங்க பாருங்க, இப்போ மேலே பிடிச்சி ஏதாவது கம்பு இருந்தால், இந்த உத்தரம் இருந்தால் அந்த மாதிரி தொங்குவாங்க. இப்போல்லாம் யாருமே செய்யறது இல்லை, ஸ்கூல் போகிறது வரதா இருக்காங்க. அதுவே அவங்களோட விளையாட விடாததே அவங்களோட பெரிய மைனஸாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால குழந்தைங்களை நல்லா விளையாட விடுங்க. மேலே உயரமான கம்பி அதை மாதிரி இருந்ததுனாக்கா ஸ்லாப் அதில் பிடிச்சி நல்லா தொங்க விடுங்க. அப்படி தொங்குவதன் மூலம் வந்து இல்லை அதாவது சின்ன வயசுலேயே நம்ம செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தோம்னாக்கா தண்டுவடம் இருக்குங்களா, அது நல்லா வந்து வளர்ச்சி அடையும். இது உயரமாவதற்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முட்டையிலையும் பால்லையும் தான் நிறைந்துள்ள கால்சியம், புரோட்டீன் மற்றும் விட்டமின் டி சத்துகள் மற்றும் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிடும் நிறைந்திருக்கிறது. முடிஞ்ச வரைக்கும் நாட்டு முட்டையை சாப்பிடுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. இது உயரமாக வளர ஆசைப்பட்டால் கண்டிப்பாக டெய்லி பாலோடு சேர்த்து முட்டையும் எடுத்துங்க, வேக வச்ச முட்டையும் எடுத்துங்க. இதனால் நல்ல பலன் கொஞ்சம் கூடிய சீக்கிரமே உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கடுத்ததை பார்த்தீங்கன்னாக்கா மாட்டுக்கறி நிறைய பேர் சாப்பிட மாட்டீங்க, இருந்தாலும் சாப்பிடக்கூடியவங்க எடுத்துக்கலாம். அது வந்து தசையோட வளர்ச்சியை அதிகரிக்கும். இறைச்சிகளான சிக்கனு, மாட்டிறைச்சி, ஆட்டிறைச்சி இந்த மாதிரி சாப்பிடும்போது தசைகள் வளர்ச்சி அடையும்.
இது வந்து இப்போ இதில் வந்து புரோட்டீன் வந்து இதில் அதிகமாக இருக்கிறதுனால. அதுக்கடுத்தா புஜங்காசனம்னு சொல்லுவாங்க. இது நம்ம டெய்லி காலைல வந்து புஜங்காசனத்தை செய்துட்டே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம உயரமாகலாம். இது எப்படி பண்ணணும்னாக்கா, தரையில் குப்புறப்படுத்துட்டு ரெண்டு கையையும், அதாவது நம்ம மார்புக்கு முன்னாடி அப்படியே மட்டும் கொடுத்து அப்படியே எந்திரிச்சு முதுகை வந்து மேலே தூக்கணும். இதனால உடல் மேல் பகுதியில் உள்ள தசைகள் வந்து மேல் நோக்கி நீண்டு உயரமாகறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நேர எழுதலை. இது வந்து நேராக நின்றுட்டு ரெண்டு குதிகாலையும் மேலே தூக்கி அதாவது நம்ம பாதத்தால் நிற்கணும், விரலை மட்டும், அதாவது இப்போ முன்னாடியில் கால் நின்றுட்டு குதிகாலை தூக்கணும். தூக்கிட்டு முடிஞ்ச அளவு கைகளை நல்ல நேராக நீட்டி வச்சுக்கணும். இது மூலமாக உடலில் உள்ள அனைத்து தசைகளுமே நீண்டு உயரமாகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சோயா உணவுப் பொருள்கள். சோயாவில் என்னென்ன இருக்குது? நிறைய பேர் வந்து மாட்டு இறைச்சிலாம் சாப்பிடாதவங்களா இருக்காங்க, இது சிக்கன் சாப்பிடாதவங்க இருக்காங்களா, சைவம்லாம் இருக்காங்களா, அவங்கெல்லாம் என்ன பண்ணலான்னு பார்த்தாக்கா சோயா எடுத்துக்கலாம். புரோட்டீன் உள்ள உணவு இதுதான் சோயா. சோயா பால், டோஃபு போன்றவற்றை அதிகமாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்கா உடலுக்கு தேவையான புரோட்டீன் நிறைய கிடைக்கும், தசைகளும் நல்ல வளர்ச்சி அடையும். ஓகேங்களா? அதே மாதிரி நல்லா கராட்டே பயிற்சிலாம் நல்லா செஞ்சோம்னாக்கா நமக்கு இந்த காலெல்லாம் நல்ல முறையாக ரெகுலராக செய்யும்போது காலெல்லாம் நல்லா நீண்டு அந்த செய்யும் போது அந்த காலை உதிச்சு செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு காலுக்கெல்லாம் நல்லா வலுவு கிடச்சி ஓரளவு நம்ம ஹைட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கடுத்து கோரல் கால்சியம்னு சொல்லுவாங்க. கடல் பவள பாசிகளிலிருந்து செய்யப்படுவது தான் கோரல் கால்சியம்னு சொல்லுவாங்க. இந்த கால்சியத்தை சாப்பிடுவதன் மூலமாக எலும்புகள் வலுவுடன் இருப்பதோடு நன்கு வளர்ச்சி அடையுமாமா. அதுக்கு அடுத்ததான் உளுந்து. உளுந்து வந்து எலும்புகளோட வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் நிறையா உளுந்து கொடுங்க, உளுந்து செய்த பலகாரங்களை கொடுங்க. ஆட்டோமேட்டிக்காக குழந்தைங்களோட ஹைட்டு இன்க்ரீஸ் ஆகும். இதை வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்சுட்டு ஒன்றுமே ஆகலைன்னுலாம் சொல்லக்கூடாது. கண்டினியூஸாக செஞ்சுட்டே இருங்க, உங்களுக்கு கரெக்டான ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி மேலும் நல்ல தகவல்களுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.